நேற்று பகவதி அம்மன் திருவிழாவில் ஒன்பதாம் நாள் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, அதுவும் இல்லாமல் பகவதி அம்பாள் வந்து என்ன அலங்காரம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னபூரணி அலங்காரத்தில் வந்து இருந்தாங்க. ரொம்ப அருமையாக வந்து அலங்காரம் வந்து பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து முத நாள் பண்ணின வளையல் அலங்காரத்தை அந்த பிரித்து அது வந்து எல்லாத்துக்கும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதை வாங்குறதுக்காகவும் நான் போயிருந்தேன். கோவில் தேவஸ்தானத்தில் அங்கே கொடுக்குற வளையலை வந்து நான் வந்து காசு கொடுத்து வாங்கி ரசீது வாங்கினால ரசீது கொடுக்குறவங்களுக்கு முதல்ல வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால வந்து நானும் ரசீது எடுத்துட்டு போயிருந்தேன். கூட நிறைய வளையல் பார்க்கும்போதே ஆசையா இருந்துச்சு. எனக்கு வந்து பச்சை ப்ளூ அந்த மாதிரி கிடைச்சிச்சு. ரொம்ப வந்து சந்தோஷமா வந்து வளையல் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். ரொம்ப வந்து மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து சாமி வளையல் நம்ம கொடுக்கும்போது நம்ம சைஸ் பார்த்து வாங்குறத விட அந்த கும்பல்ல நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வந்து வாங்கிட்டு வந்துட்டு நம்ம அம்பாள் பாதத்துல நம்ம வீட்டு பூஜையில வச்சாலே போதும். இந்த நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கூட்டத்து நெரிசல்ல கேட்டோம்னா மற்றவங்களுக்கும் அது வந்து இடையூறா இருக்கும். அதனால நமக்கு பிரசாதமா வர்றது என்ன வருதோ அதை வந்து சந்தோஷமா ஏத்துக்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா அம்பாளுக்கும் பிடிக்கும். அது வந்து அங்க செய்யற வேலை செய்யறவங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நன்றி.